ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினொன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வெற்றிக்கான இரண்டு முக்கிய ஆதாரங்கள். இன்று குதா தோஸ்த், அதாவது இறை நண்பன், தன்னுடைய குழந்தைகளோடு நண்பனினுடைய ரூபத்தில் சந்திச்சிட்ருக்கிறாங்க. ஒரு குதா தோஸ்துக்கு எத்தனை நண்பர்கள் இருப்பாங்க? பொதுவாக வெளிநாட்டினர் நட்பை அதிகம் விரும்புகிறாங்க. பாப்தாதா தந்தையாகவும் இருக்கிறாங்க, ஆசிரியராகவும் இருக்கிறாங்க, அனைத்து உறவுகளையும் வைத்து நடந்து கொள்பவராகவும் இருக்கிறாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்தையும் விட அதிக பிரியமான உறவாக எது அனுபவம் ஆகுதுன்னு கேட்குறாங்க பாப்தாதா. சிலருக்கு ஆசிரியர் பிடிச்சிருக்கும், சிலருக்கு நாயகனுடைய உறவு பிடித்திருக்கும், சிலருக்கு நண்பனுடைய உறவு பிடித்திருக்கும். ஆனால் அவரோ ஒரே ஒருவர் தான் இல்லையா? ஆகையினால ஒருவருடன் எந்த உறவையும் வைத்து நடந்து கொள்வதன் மூலம் அனைத்து பிராப்திகளும் கிடைத்து விடுது. இதுதான் மந்திர சக்தி. அந்த ஒருவருடனே என்ன உறவை வைத்து கொள்ள விரும்புகிறீங்களோ அதை வச்சுக்க முடியும். வேறு எங்கும் செல்வதற்கான அவசியம் இல்லை. இதைவிட வேறு யாராவது கிடைப்பாங்களா அப்படிங்கிற இந்த ஆசையும் அகன்றுவிடும். அனைத்து உறவுகளுடைய அன்பை வைத்து நடந்து கொள்வதனுடைய அனுபவியாக ஆகிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகிட்டீங்களா அல்லது இனிமேல் தான் ஆகணுமா? என்ன நினைக்கிறீங்க? முழுமையான அனுபவியாக ஆகிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இன்று கடமை உணர்வோடு முரளி சொல்ல வரல. பாப்தாதாவும் தன்னுடைய அனைத்து உறவுகளுடன் வெகு தூரத்தில் இருந்து, வெகு தொலை தூரத்தில் இருந்து வந்திருக்கும் ஆத்மாக்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறோங்கிறாங்க. அனைத்தையும் விட தூரதேசம் எது? நீங்களோ இருந்தாலும் இந்த பௌதிக உலகத்திலிருந்து வந்திருக்கீங்க. பாப்தாதா சூட்சம உலகத்தையும் தாண்டி நிராகார உலகத்திலிருந்து சூட்சம உலகத்துக்கு வந்து பிறகு இந்த ஸ்தூல பௌதிக உலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்படின்னா அனைவரையும் விட தூரதேசத்தை சேர்ந்தவங்க தந்தையா அல்லது நீங்களான்னு கேட்குறாங்க.
இந்த உலகினுடைய கணக்குப்படி யார் அனைத்தையும் விட தொலைதூரத்திலிருந்து வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கும் பாப்தாதா அன்பு நிறைந்த பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. அனைவரும் விட தொலைதூரத்திலிருந்து வந்திருக்கிறவங்க கையை உயர்த்துங்க. எவ்வளோ தூரத்திலிருந்து வந்திருக்கீங்க, எத்தனை கிலோமீட்டர் கடந்து வந்திருக்கீங்களோ அத்தனை கிலோமீட்டரையும் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. ஃபாரினர்ஸ் அப்படின்னா ஃபார் எவர், அதாவது நிரந்தரமானவங்க. அந்த மாதிரி வரம் பெற்றவர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபாரினர்ஸ் இல்லை, ஆனால் ஃபார் எவர், எப்பொழுதும் சேவைக்காக எவர் ரெடி, அதாவது தயாராக இருக்கிறவங்க. டைரக்ஷன் கிடைத்தவுடன் சென்று விடுவது, இதுதான் ஃபார் எவர் குரூப்பினுடைய விசேஷம். இந்த நேரம் அனுபவம் செய்த அடுத்த நேரம் அனுபவத்தை செய்விப்பதற்காக தைரியம் வச்சு சேவையில் வந்து சேர்ந்துடுறாங்க. இதை பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒருவர் மூலம் அநேக சேவாதாரிகள் பொறுப்பாளர் ஆகிட்டாங்க. சேவையினுடைய வெற்றிக்காக இரண்டு முக்கிய ஆதாரங்கள் இருக்குது, அதை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அனைவருடைய பதிலும் அவர்களுடைய அனுபவத்தின் அனுசாரம் மிகவும் சரிதான். பொதுவாக சேவையில் மற்றும் தன்னுடைய முன்னேறும் கலையின் வெற்றிக்கான முக்கிய ஆதாரம் ஒன்று, தந்தையுடன் துண்டிக்கப்படாத அன்பு. தந்தையை தவிர வேறு எதுவும் தென்பட வேண்டாம். எண்ணத்திலும் பாபா, வார்த்தையிலும் பாபா, காரியத்திலும் தந்தையினுடைய துணை. அந்த மாதிரி அன்பில் மூழ்கியிருக்கும் ஆத்மா ஒரு வார்த்தை சொன்னாலும் அவருடைய அன்பான வார்த்தை இன்னொரு ஆத்மாவையும் அன்பில் கட்டி போட்டுடுது. அந்த மாதிரி அன்பிலேயே மூழ்கியிருக்கும் ஆத்மாவின் பாபா என்ற ஒரு வார்த்தையை மந்திரத்தின் காரியம் செய்து அன்பில் மூழ்கியிருக்கும் ஆத்மா ஆன்மீக மந்திரவாதி ஆகிடுறார். ஒரு தந்தையினுடைய அன்பு அப்படின்னா அன்பிலேயே மூழ்கியிருக்கும் ஆத்மா. இரண்டாவது வெற்றிக்கான ஆதாரம் ஒவ்வொரு ஞான துளிகளினுடைய அனுபவம் நிறைந்தவர் ஆவது. எப்படி நாடகத்தின் ஞான துளி கொடுக்குறாங்க, அதில் ஒன்று ஞானத்தின் ஆதாரத்தில் அந்த விஷயத்தை சொல்கிறது, இன்னொன்று அதனுடைய அனுபவியாகி அந்த ஞான துளியை கூறுவது. நாடகத்தின் ஞானத்தின் அனுபவியாக யார் இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் பார்வையாளனுடைய நிலையில நிலைத்திருப்பாங்க. ஒரே சீராக ஆடாத அசையாதவராக இருப்பாங்க. அந்த மாதிரி நிலையில நிலைத்திருப்பவங்களை அனுபவம் நிறைந்தவர் என்று சொல்றது.
ரிசல்ட்டில் வெளிப்படையான ரூபத்தில் நல்லதாக இருந்தாலும் அல்லது தீயதாக இருந்தாலும் கூட நாடகத்தின் ஞானத்தின் அனுபவி ஆத்மா ஒரு பொழுதும் தீயதிலும் தீயதை பார்க்காம நல்லதையே பார்ப்பாங்க. அதாவது தன்னுடைய நன்மைக்கான வழி தென்படும். தீமையினுடைய கணக்கு முடிவடைந்தது. நன்மை பயக்கும் தந்தையினுடைய குழந்தை ஆன காரணத்தினால, நன்மையே பயக்கும் யுகமாக இருக்கும் காரணத்தினால இப்போ நன்மையினுடைய கணக்கு தொடங்கிடுச்சு. இந்த ஞானம் மற்றும் அனுபவத்தினுடைய வலிமை காரணமாக எப்பொழுதும் ஆடாதவர்களாக இருப்பாங்க. ஒருவேளை விரல் விட்டு எண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அனைவரிடமும் எத்தனை விதமான வல்லமைகள் இருக்குது. மற்ற ஆத்மாக்களிடம் ஓரிரு வல்லமை இருக்கும். சிலரிடம் அறிவியலின், சிலரிடம் சாஸ்திரங்களின், சிலரிடம் மருத்துவத்தின், சிலரிடம் பொறியியலின் வல்லமை தான் இருக்கும். உங்களிடம் எந்த வல்லமை இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பட்டியலை எடுத்தீங்க அப்படின்னா மிக நீண்ட பட்டியலாக ஆயிடும். அனைத்தையும் விட முதல் வல்லமை, உலகின் அனைத்து வல்லமை நிறைந்தவர் உங்களுடையவராக ஆகிட்டார். உலகினுடைய அனைத்து வல்லமை நிறைந்தவர் உங்களுடையவராக ஆகிட்டார் அப்படின்னா உலகின் என்னென்ன வல்லமைகள் இருக்குதோ அவை உங்களுடையவையாக ஆகிடுச்சு. அந்த மாதிரி பட்டியலை எடுங்கிறாங்க பாபா. உலகத்திலேயும் முதலிடை கடையினுடைய ஞானத்தின் வல்லமை இருக்குது. அந்த ஞானத்தின் நினைவு சாஸ்திரமாக பைபிள் மற்றும் குரான் ஆகியவை இருக்குது. ஆகினால கீதா ஞானத்தை அனைத்து சாஸ்திரங்களின் மற்றும் புத்தகங்களினுடைய தாய் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்தையும் விட உயர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. நேரடியாக யார் கீதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க? பிராமணன். அப்படின்னா வல்லமை உள்ளவர் ஆகிட்டீங்க இல்லையா? இதே விதமாக அனைத்து மதங்களிலும் முதன்மையான மதம் யாருடையது? உங்களுடைய பிராமண தர்மம் மூலமாகத்தான் அனைத்து மதங்களும் ஜென்மம் எடுத்தது. பிராமண தர்மம் தண்டு. இந்த தர்மத்தின் இன்னும் விசேஷங்கள் இருக்குது. பிராமண தர்மம் பரம்பிதாவால் நேரடியாக ஸ்தாபனை செய்யப்பட்டது. மற்ற தர்மங்கள், அதாவது மதங்கள், தர்ம தந்தைகளுடையது. ஆனால் இந்த தர்மம் பரம்பிதாவினுடையது.
அது குழந்தைகள் மூலமாக ஸ்தாபனை செய்யப்பட்டது. அவங்கள கடவுளினுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கடவுள் கிடையாது. அப்படி நேரடியாக பரம்பிதா மூலமாக உயர்ந்த தர்மம் ஸ்தாபனை ஆச்சு. அந்த தர்மத்தின் அதிகாரி நீங்கள் ஆதிபிதா பிரம்மாவின் நேரடி வாய் வழி வந் பிறந்தவர்கள், அதனுடைய அதிகாரம் உள்ளவர்கள், அனைத்தையும் விட உயர்ந்த காரியம் செய்யும் நடைமுறை வாழ்க்கையின் அதிகாரிகள் நீங்கள். உயர்ந்த காரியத்தின் பிராப்தியா முழு உலகின் துண்டுபடாத ராஜ்யத்தின் அதிகாரத்தின் அதிகாரிகள் ஆவீங்க. பக்தர்களினுடைய அதிகாரிகள் ஆவீங்க. அந்த மாதிரி இன்னும் பட்டியலை எடுத்தீங்க அப்படின்னா அதிகமாக வெளியாகும். அப்படி நீங்கள் எவ்வளவு பெரிய வல்லமை நிறைந்தவங்க அதிகாரிகள் அப்படின்னு புரிஞ்சு இருக்கீங்களா? அந்த மாதிரி அதிகாரம் உள்ளவர்களுக்கு தந்தையும் நமஸ்காரம் செய்கிறாங்க. அவங்க அனைவரையும் விட மிக வல்லமை உள்ளவர்கள். அந்த மாதிரி வல்லமை உள்ளவர்களை பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அனைவரும் மிக நன்றாக கடுமையாக உழைத்து சேவையினுடைய காரியத்தை விஸ்தாரத்தில் கொண்டு வந்திருக்கீங்க. அலைந்து கொண்டிருக்கும் தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு வழி கூறியிருக்கீங்க. தாகத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு அமைதி மற்றும் சுகத்தின் அஞ்சலி கொடுத்து திருப்தியான ஆத்மாவாக ஆக்குவதின் நல்ல முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க. தந்தைகிட்ட கொடுத்த உறுதிமொழியை நடைமுறையில் கடைபிடிச்சு தந்தையினுடைய எதிரில் சிறியதோ அல்லது பெரியதோ பூச்செண்டை கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் சிறியது கூட தந்தைக்கு பிரியமானவர் தான். இப்போ இந்த உறுதிமொழியையோ நிறைவேற்றி இருக்கீங்க. இன்னும் விஸ்தாரத்தை அடைந்து கொண்டே இருப்பீங்க. சிலர் நெக்லஸ் உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறீங்க, அதாவது கழுத்து மாலை. சிலர் மாலையை உருவாக்கி கொண்டு வந்திருக்கீங்க. சிலர் வளையலையும் சிலர் மோதிரத்தையும் உருவாக்கிட்டு வந்திருக்கீங்க. அப்படி அனைவருமே பாப்தாதாவின் நகைகள். ஒவ்வொரு ரத்தினமும் மிகவும் விலை மதிக்க முடியாதது. நகைகளையோ பாப்தாதாவின் எதிரில் மிக நல்லவைகளை கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ இன்னும் வரும் நாட்களில் என்ன செய்யணும்? நகைகளை இப்போ என்ன செய்வீங்க? மதுபனில் வந்திருக்கீங்க அப்படின்னா பாலிஷும் ஆகிடும் இல்லையா? இப்போ ஷோகேஸில் வைங்க, அலங்கார பெட்டகத்தில் வைங்கங்கிறாங்க பாபா. உலகத்தினுடைய ஷோகேஸில் இந்த நகைகள் ஜொலித்து கொண்டிருப்பதாக அனைவருக்கும் தென்படட்டும்.
ஷோகேஸில் எப்படி வருவீங்க? தந்தையினுடைய எதிரில் வந்தீங்க, பிராமணர்களுடைய எதிரில் வந்தீங்க, இதுவும் மிக நல்லதாக நடந்தது. இப்போ உலகினுடைய எதிரில் வரணும். பகவானுடைய இந்த குழந்தைகள் ஒவ்வொரு மூலையிலும் வெளிப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற இந்த செய்தி உலகின் பல மூலைகளிலிருந்தும் வெளியாக வெளியாகணும். அதற்கான திட்டத்தை உருவாக்க சொல்கிறாங்க பாபா. அது பாரதமாக இருந்தாலும் வெளிநாட்டின் ஒவ்வொரு மூலைகளாக இருந்தாலும் நாலா புறங்களிலும் ஒரே அலை பரவிவிடணும். எப்படி ஒரே ஒரு சூரியன் மற்றும் சந்திரன் வெவ்வேறு நேரத்தில் தென்பட்டது அப்படின்னா ஒன்றுதான் தெரியுது இல்லையா? அதே மாதிரி இந்த ஞான சூரியனுடைய குழந்தைகள் மூலை மூலைகளில் தென்படணும். ஞான நட்சத்திரங்களுடைய ஜொலிப்பு நாலா புறங்களிலும் தென்படணுங்கிறாங்க பாபா. அனைவரின் எண்ணத்தில் வாயில ஞான நட்சத்திரங்கள் ஞான சூரியனுடன் உதயமாகிட்டாங்க அப்படிங்கிற இந்த விஷயம்தான் இருக்கணும். அப்போ அனைத்து பக்கத்தில் இருந்தும் கிடைத்திருக்கும் ஓசை நாலா புறங்களிலும் ஒலிக்குங்கிறாங்க பாபா. மேலும் பிரத்யட்சத்தின் நேரம் வரும். இப்பொழுது மறைவான பாகம்தான் நடந்துட்டுருக்குது. இப்போ வெளிப்பாட்டில் கொண்டு வாங்க, இதற்கான திட்டத்தை உருவாக்குங்க. பிறகு பாப்தாதாவும் சொல்வாங்க, ஒவ்வொரு ரத்தனங்களின் விசேஷத்தை வர்ணனை செய்தோம் அப்படின்னா அநேக இரவுகள் கழிந்துடும். ஒவ்வொரு குழந்தைகளினுடைய விசேஷம் ஒவ்வொருவருடைய நெற்றியில மணி மாதிரி பிரகாசித்து கொண்டிருக்குது. அந்த மாதிரி அனைத்து விசேஷ ஆத்மாக்களுக்கு, அனைத்து உண்மையான அதாவது சேவைக்கான நிரூபணம் கொடுப்பவர்களுக்கு, எப்பொழுதும் சேவை மற்றும் நினைவில் இருக்கக்கூடிய சேவைக்கு தகுதியான மாஸ்டர் அனைத்து சக்திகளின் அதிகாரம் உள்ளவர்களுக்கு, அனைவரின் மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய மிக அன்பான அன்பிலேயே மூழ்கியிருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு. நியூசிலாந்து பார்ட்டி, நியூசிலாந்தை சேர்ந்தவங்களுக்கு எப்பொழுதும் என்ன நினைவு இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. உலகத்துக்கு புதிய நியூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற நினைவு நியூசிலாந்துக்கு எப்பொழுதும் இருக்கணும். நியூசிலாண்டிற்கு உலகத்துக்கு தினசரி நியூஸ் கொடுக்கணும். அப்போது நியூசிலாந்து என்னவாகிடும்? முழு உலகத்துக்காக லைட் ஹவுஸ் ஆகிடும். அனைவருடைய பார்வை எங்கிருந்து இந்த நியூஸ் வந்தது அப்படின்னு நியூசிலாண்டின் பக்கம் போயிடும். இப்பொழுது கூட செய்தித்தாட்களில் ஏதாவது நியூஸ் வருது அப்படின்னா அனைவருடைய கவனம் எங்கே போகுது? இந்த நியூஸ் எங்கேருந்து வந்திருக்குது அப்படிங்கிறதுலாம் போகும் இல்லையா? அப்படி நியூசிலாந்து இந்த அதிசய காரியத்தை செய்யணுங்கிறாங்க பாபா. இப்போ ஏதாவது புதிய விஷயத்தை சொல்லுங்க, ஏதாவது புதிய திட்டத்தை உருவாக்குங்க. அங்கிருந்து உலகினுடைய அனைத்து பக்கங்களிலும் பரவிடும் அளவுக்கு அந்த அளவு டீச்சர்களை உருவாக்குங்க. இந்த அதிசய காரியத்தை செய்யுங்க. பிறகு எப்படி பெயரோ அப்படி காரியம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்வோம். நீங்கள் அனைவரும் மிகவும் தேடி கண்டெடுக்கப்பட்ட வெகு தொலை தூரத்திலிருந்து தந்தையால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. பாரதத்தை விட்டு சென்றீங்க, ஆனால் பாரதத்தினுடைய தந்தை விடலை. நியூசிலாண்டினுடைய பூந்தோட்டமும் மிகவும் மலர்ந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்ததாக டிரினிடாட் பார்ட்டி அவங்கள பாப்தாதா சந்திக்கிறாங்க. குழந்தைகளில் பாப்தாதா எப்பொழுதும் என்ன விசேஷத்தை பார்க்குறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தையும் பார்த்து குழந்தைகளில் அவங்களுடைய இருபத்தொரு ஜென்மத்தினுடைய பிராப்தியை பார்க்குறாங்க. என்னவாக இருந்தாங்க, என்னவாக ஆகியிருக்கிறாங்க, மேலும் என்னவாக ஆக போகிறாங்க, அப்படி மூன்று காலங்களையும் பார்த்து எதிர்காலம் எவ்வளோ உயர்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய பிராப்தியை புரிஞ்சுக்கிட்டு அனுபவம் செய்து மகிழ்ச்சி அடைகிறீங்களா? இன்று நான் இதுவாக இருக்கிறேன், நாளை இதுவாக ஆக போகிறேன் அப்படின்னு தன்னுடைய பிராப்தி அந்த அளவு தெளிவாக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ தந்தையினுடைய குழந்தையாக ஆகிட்டீங்க அப்படின்னா, தந்தையினுடைய குழந்தை ஆவது அப்படின்னா பிராமணன் ஆவது. பிராமணனில் நிறந்த தேவதையாகவும் அவசியம் ஆவீங்க. மற்றபடி தேவதையில் கூட என்ன பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய முயற்சியின் ஆதாரத்தில் இருக்குது. இப்பொழுது சேவைக்கான அநேக சாதனங்கள் இருக்குது. வாய்மொழியினுடைய கூடவே ஒரு இடத்தில் அமர்ந்துக்கிட்டு உலகத்தினுடைய சேவை செய்ய முடியும். மன சேவை செய்வதற்காக கூட நல்ல வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. முழு நாளும் ஏதாவது விதத்தில் சேவையில் முழுமையாக ஈடுபட்டுட்டுருங்க. மதுபனில் புத்துணர்வு அடைவது அப்படின்னா சேவைக்காக கருவியாகி சேவாதாரியாகி சேவைக்கான வாய்ப்பை எடுப்பது. சேவை செய்வதற்கு முன்பு முதல்ல யார் பொறுப்பாளராகி சேவையில் இருப்பவர்களுடன் தொடர்பு வைத்து கொண்டே முன்னேறி சென்றீங்க அப்படின்னா வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ எத்தனை கிளை நிலையங்கள் திறந்து இருக்கிறாங்க இல்லையா அப்படின்னு பார்ப்போம்.
இப்போ எத்தனை கிளை நிலையங்கள் திறந்து விட்டு வருகிறீங்க அப்படின்னு பார்க்கலாம்ங்கிறாங்க பாபா. மாத செய்தி இதழ்களில் எத்தனை புது சேவை நிலையங்கள் திறந்திருக்கீங்க அப்படின்னு வெளியாகும். நாம் எல்லோரும் உலகத்தில் உள்ள அனைவரையும் அங்கிங்கு அலைவதிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஆன்மீக சமூக சேவகர்கள் அப்படிங்கிற இந்த நினைவு எப்பொழுதுமே இருக்கட்டும். அநேக ஆத்மாக்கள் அலைந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களை பார்த்து இரக்கம் வருதான் இல்லையா? எப்படி தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பார்த்து நான் எவ்வளோ அலைந்திருக்கிறேன், எத்தனை ஜென்மங்களாக அலைந்து கொண்டு இருந்தேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்றீங்க. தன்னுடைய அனுபவத்தின் ஆதாரத்தினால இன்னும் அதிக இரக்கம் வரணும். ஆகையினால இந்த ஆத்மாக்களை அலைவதிலிருந்து எப்படி விடுவிப்பது என்று எப்பொழுதும் மனதில் திட்டத்தை உருவாக்கிக்கிட்டே இருங்க. தினசரி புது புது பாயிண்ட்டுகளை யோசிங்க. எந்த மாதிரி ஒரு பாயிண்டை நான் கொடுக்கணும், அதன் மூலம் அவங்க விரைவிலேயே பரிவர்த்தனை ஆகிடணும். இப்போ பக்தர்களுக்கு பக்தியினுடைய பலனை கிடைக்க பெற செய்யுங்க. எப்பொழுதும் தந்தையோடு சந்திப்பதற்கான சுலபமான வழியை நினைத்து கொண்டே இருங்க. இந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கணுங்கிறாங்க பாபா. அமெரிக்கா பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் அதீந்திரிய சுகத்தினுடைய ஊஞ்சல்ல ஆடிக்கொண்டே இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பாப்தாதாவினால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் அப்படின்னா கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளை தாய் தந்தையர் எப்பொழுதும் எந்த இடத்தில் எந்த சிரமமும் இருக்காதோ அந்த இடத்தில் அமர வைப்பாங்க. பாப்தாதா கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் உங்களுக்கு அமருவதற்காக எந்த இடத்தை கொடுத்திருக்கிறார்? இதய சிம்மாசனம். இந்த இதய சிம்மாசனம் எவ்வளவு பெரியது! இந்த ஆசனத்தில் அமர்ந்து என்ன செய்ய விரும்புகிறீங்களோ அதை செய்ய முடியும். ஆகினால எப்பொழுதுமே ஆசனத்தில் அமர்ந்திருப்பவராக இருங்க, கீழே வராதீங்க. எப்படி வெளிநாட்டில் மண் தூசி ஒட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே கம்பளிகளை விரித்திருப்பாங்க. பாப்தாதாவும் தேக உணர்வினுடைய மண்ணில் அழுக்காகிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையினால எப்பொழுதும் இதய சிம்மாசனதாரியாக இருங்க. யார் இந்த நேரம் சிம்மாசனதாரியாக இருப்பாங்களோ அவங்க தான் எதிர்காலத்திலும் சிம்மாசனதாரியாக ஆவாங்க. ஆகையினால எப்பொழுதுமே சிம்மாசனதாரியாக இருக்கிறேனா அல்லது இறங்குறேன் ஏறுறேன் என்று அப்படி இருக்குதா அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க. ஆசனத்தில் அமர்வதற்கு உரியவராகவும் யார் ஆகிறாங்க?
யார் எப்பொழுதுமே டபுள் லைட் ரூபத்தில் இருக்கிறாங்களோ அவங்க தான் ஆக முடியும். ஒருவேளை கொஞ்சமாவது சுமை வருது அப்படின்னா ஆசனத்தின் கீழ் வந்துடுவீங்க. ஆசனத்திலிருந்து கீழே வந்தீங்க அப்படின்னா மாயாவை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா மாயா நமஸ்காரம் செய்யும். பாப்தாதா மூலமாக தினசரி சக்திசாலியான உணவு கிடைக்குது, அதை ஜீரணித்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொழுதும் பலகீனம் வர முடியாது, மாயாவினுடைய தாக்குதல் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், ஆன்மீக போதையின் அனுபவம் மூலமாக நிச்சயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய எப்பொழுதும் வெற்றி அடைபவர் ஆகுக. எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, ஆன்மீக போதையின் அனுபவம் மூலமாக நிச்சயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கணும் அப்படின்னு. ஆன்மீக போதை நிச்சயத்தினுடைய கண்ணாடி. நிச்சயத்தின் எடுத்துக்காட்டு போதை மற்றும் போதையினுடைய எடுத்துக்காட்டு குஷி. நிச்சயத்தினுடைய எடுத்துக்காட்டு போதை மற்றும் போதையினுடைய எடுத்துக்காட்டு குஷி. யார் எப்பொழுதும் குஷி மற்றும் போதையில் இருக்கிறாங்களோ அவங்க எதிரில் மாயாவின் எந்த ஒரு தந்திர வேலையும் செல்லுபடி ஆகாது. கவலையற்ற மகாராஜாவின் ராஜ்யத்தினுள் மாயா வர முடியாது. ஆன்மீக போதை சுலபமாகவே பழைய உலகம் மற்றும் பழைய சமஸ்காரத்தை மறக்க வச்சிருது. ஆகையினால எப்பொழுதும் ஆத்மீக சொரூபத்தின் போதையில், ஆன்மீக வாழ்க்கையின் போதையில், பரிஸ்தா நிலையின் போதையில் அல்லது எதிர்கால நிலையின் போதையில் இருந்தீங்க அப்படின்னா வெற்றி அடைவர்களாக ஆயிடுவீங்க. ஸ்லோகன்: இனிமையின் குணம்தான் பிராமண வாழ்க்கையின் மகான் நிலை. ஆகையினால இனிமையானவராக ஆகுங்க, மேலும் இனிமையானவராக ஆக்குங்கங்கிறாங்க பாபா. பிராமண வாழ்க்கையின் மகான் நிலை வந்து இனிமையான குணம்தான். ஆகையினால பாபா சொல்கிறாங்க, இனிமையானவராக ஆகுங்கள் மற்றும் இனிமையானவராக ஆக்குங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.